வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஆவுடையானூர் ஊராட்சியின் 2வது வார்டு பகுதியான மருதடியூர் கிராமத்தில் உள்ள தெற்கு தெருவில் வசித்து வரும் தங்கராசா, ராஜன், இசக்கிமுத்து, ஆறுமுக நயினார், ராமசாமி ஆகிய நபர்களின் வீடுகளில் கடந்த சில தினங்களுக்கு முன் பரவலாக பெய்த கனமழையால் மேற்கண்ட நபர்களின் வீடுகளுக்குள் மழைநீர் வெள்ளம் சூழ்ந்து வீட்டில் இருந்த துணிமணிகள், பாத்திரங்கள், உணவுப் பொருட்கள், முக்கிய ஆவணங்கள் அனைத்தும் வெள்ளத்தில் சிக்கி மிதந்தன. இந்த அவல நிலை அப்பகுதிக்கு ஏற்பட காரணமாக அங்கு உள்ள பொதுமக்கள் கூறும் குற்றச்சாட்டு யாதெனில், மருதடியூர் கிராமத்திலிருந்து சாலையடியூர் கிராமம் வழியாக நாகல்குளம் கிராம ஊராட்சி வரை செல்லும் மழைநீர் வடிகால் ஓடை முழுவதும் தனிநபர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டு மழைநீர் வடிந்து செல்ல வழியின்றி தடைப்பட்டு ஊரில் உள்ள குடியிருப்பு வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்திடும் அவல நிலை ஏற்படுகிறது. இது பற்றி சம்பந்தப்பட்ட அரசு துறை அதிகாரிகளிடம் இப்பகுதி பொதுமக்களாகி நாங்கள் பலமுறை தொடர் புகார்கள் கூறியும் அரசு துறை அதிகாரிகள் அலட்சிய மெத்தன போக்கால் தனிநபர்களின் ஆக்கிரமிப்புகள் அதிகரித்து கொண்டே செல்கிறதே தவிர எங்கள் புகாருக்கு எவ்வித நடவடிக்கையும் அதிகாரிகள் எடுத்த பாடில்லை. இதே நிலையை தொடர்ந்து நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இனியாவது அரசு அதிகாரிகள் மற்றும் மாவட்ட ஆட்சியர்கள் எங்கள் மீது அக்கறையும் கருணையும் கொண்டு இதற்கான உரிய நிரந்தர தீர்வு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருதடியூர் கிராம பொதுமக்கள் சார்பில் தாழ்மையான வேண்டுகோளை மாவட்ட நிர்வாகத்திற்கு முன்வைக்கிறோம் என தெரிவித்தனர். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
இந்த வீட்டெல்லாம் காலி செய்து கொண்டிருக்கின்றார்கள். கவனிங்க. இந்த வார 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 நிறைய வீட்டுக்குள்ளெல்லாம் நீர் போயிருக்கு. ரோட்டுக்கு மேலோடி தண்ணி போயிட்டு இருக்கு. ஆக்கிரமிப்புகளை அகற்றினா மட்டும்தான் இது சரிப்படுத்த முடியும். பாருங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி. சரி, இப்போ அந்த வீடு எத்தனை மணிக்கு தண்ணி உள்ள வந்தது?
மாடெல்லாம் தண்ணியில் போயிட்டு இருக்கு, நனைஞ்சிட்டு இருக்கு.
பாருங்க, இந்த பாருங்க, வீட்டுக்குள்ள பாருங்க தண்ணியை.
இந்த வாய்க்கால் பூரா தனிநபர் ஆக்கிரமிப்பு காரணமா வந்து இப்போ மோசமான நிலைமையில இருக்காங்க.
வீடு முழுவதும் கவனிங்க.
ரெண்டு பிள்ளையா இருக்க நடக்க முடியாம அவர் மகன் வீட்டுல கொண்டு வச்சிருக்கு.
வீட்டுக்குள்ள.
அந்த வீட்டோட நிலை வந்து ரொம்ப பரிதாபமான.